நீங்க ரொம்ப நல்ல டைரக்டருங்கறது நான் வந்து பாராட்டுறேன் ஏன்னா அபிஷேக் வந்து பயங்கரமா நடிப்பார். அதனால ஆரெல்லாம் பயன்படுத்தாம வாழ்த்துக்கள் அப்புறம் அவங்க சொல்றப்ப நீங்க சொன்னீங்க இந்த எம் ராஜேஷ் ஆமா மைக்கேல் கெளன கெளனா எல்லா டாகேஞ்சும் நகர் மல்லையகடை காரணனு சொன்னீங்க. அப்புறம் புரோனார் நூறு புரோனார் சொன்னீங்க. புரோனார் நூறல இருந்து ஏத்துறீங்களா? எம்ஜிஆர் ஏஞ்சர் நகர் மல்லையகடை சப்ஜெக்ட் ஆ. சார் நான் என்னடா சொல்லப்பட வேண்டிய ஆனா சொல்லப்படாத கதைகள் மட்டுமே அதுதான் என் கருத்தாக இருந்தது அதுவும் சொல்லப்பட வேண்டிய கதை அதை ஷார்ட்ஃபிலமா எடுத்திருந்தேன் அது மூலமா எனக்கு அந்த லேர்னிங் இருந்ததுன்னு சொல்றேன் இப்போ ஒரு கதை இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு காரணம் ஸோ அதைதான் நான் லெசனா எடுத்துக்கிட்டேன் அதை அர்த்தமுள்ளதா பண்ணணும்ன்றதுதான் லெசனா எடுத்துக்கிட்டேன் சார் நாங்களும் அவனுக்கு காலையில இருந்து மேட்ரு செய்தி இல்லாம ரொம்ப ட்ரையா இருக்கும் நாலு மணிக்கு ஏதோ ஒரு போட்டோ எடுத்தீங்க உற்சாகமா எடுத்தீங்க அப்படின்னாங்க கலையரசனுடைய ஒரு பக்கம் ரமேஷ் கூட இன்னொரு உருவம் அப்படின்னு போட்டு அதுக்கு என்ன போட்டோ என்ன உற்சாகம் அது நேரம் வரும்போது நானே சோசியல் மீடியால போடுவேன் அப்ப எடுத்து நீங்க கொண்டாருங்க நீங்க மூணு பேரும் தான் நீங்க பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் வேற ஒண்ணு இல்ல அதுல எல்லா கதையும் இருக்கும் அந்த போட்டோக்குள்ள நைட் முடிச்சுட்டு உற்சாகமா போயிருந்தேன் சொன்னாங்க ியா வந்து நம்ம தமிழ் சீனியர் ஆக்டர் அவங்க இல்ல இவங்க மலையாளம் மலையாளத்துல ஒரு படம் பண்ணியிருக்காங்க வேற பானு பிரியா அவங்க சார் என்ன நான் இதை பத்தி நான் நிறைய யோசிச்சிருக்கேன் சார் யோசிச்சிருக்கேன் சார் இப்போ இப்போ நீங்க வேட்டி கட்டிருக்கீங்களா இப்ப நானுமே பேண்ட் தான் சார் போட்டிருக்கேன் என்னன்னா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ வளர்க்க தமிழ் உண்மையிலேயே வளரணும்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு வந்து பண்டமெண்டலா நம்ம வேற சில விஷயத்த நம்ம பண்ண வேண்டியது இருக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் கத்துக்கிட்டவங்களுக்கு என்ன பொருளாதாரம் இருக்குன்றது ஒரு கொஷன் ஓகேங்களா இது ஒண்ணு இன்னொன்னு இன்னொரு பக்கம் சாஃப்ட் பவர் சொல்லுவாங்க சார் என்னன்னா நம்ம கதைய இப்போ இலங்கையில போர் நடந்த சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இலங்கையில போர் நடந்ததுல அங்க நடந்த அநியாயத்தை நம்மளால வெளில சொல்ல முடியல ஒரு இன்டர்நேஷனலா நமக்கு ஒரு சாஃப்ட் பவர் இல்ல ஒரு நரேட்டிவ் இல்ல இது நீங்க ஒண்ணும் இல்ல இப்போ நியூ டெல்லியில நடக்கிறதா பெரிய நியூஸ் நம்ம ஊர்ல நடக்கிறது அவ்வளவு பெரிய நியூஸ் இல்ல ஸோ நான் என்னோட ரோலாக என்ன பார்க்குறேன்னா தமிழை வளர்க்குறதுக்கும் தமிழை வந்து தமிழை தூய்மையாக பேசுறதுக்கும் என்னை விட எவ்வளோ பெட்டர் ஆகுங்க இருக்காங்க அதை நான் என் ரோலாக நான் பார்க்கல என் ரோலாக நான் என்ன பார்க்குறேன்னா அவங்க படுற கஷ்டத்தை அவங்க பண்ணுற ரிசர்ச்சை நான் வந்து மற்ற மொழிக்கும் மற்ற கல்ச்சருக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன் அதுதான் என்னோட ரோலாக நினைக்கிறேன் அதுதான் என் ஸ்ட்ரென்த்தாக நினைக்கிறேன் Thank you so much sir. Uh, time constraint, we'll have to wrap up. சூழ்நிலையில ஐ திங்க் இட் இஸ் ஸ்டோரி பட் ஆனா நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாழ்வியலை பிரதிபலிக்கிற ஸ்டோரிங்கிறதுனால இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சார் ஆவிங்க Thank you so much sir so sorry ஒரு மீனிங் இருக்குது நீங்க காளியங்க சார் செల్లిங் மாடமலாம் இருக்காங்க படம் பக்கவா இருக்குங்கறது தெரியுது மாட்டனி சொன்னா அந்த பசங்கள வெளியில போने பிறகு ஒரு நீங்க அது ரொமான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க இருக்காதலாம் மீனிங் இருக்கு அப்படிங்கறது நீங்க இது ஒரு மீனிங் அதே மீனிங் மீனிங் இந்த பியூட்டிフル ஜூன்